திருச்செந்தூரில் கியூ எல்லாம் ஒழுங்காக பண்ணாமல் பக்தர்கள் அங்கே வந்து மயக்கம் போட்டு விடுறது, தண்ணி இல்லாமல் நிற்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி இது வந்து ஒரு கான்ட்ரடிக்டியாக இருக்குது. அவங்க என்ன எதிர்பார்க்கனாக்கா பக்தர்கள் வந்து நிறையா பணத்தை உண்டியில் போடணும், அந்த உண்டியிலேருந்து அங்கே 16-21% எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்குது. இந்த EO எந்த செக்ஷன் அப்பாயின்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. அப்படி பார்த்தாக்கா செக்ஷன் 45 அப்பாயிண்ட் பண்ண எல்லா EO இந்த ரூல்ஸு 2007 கொண்டு வந்ததுனால அதுக்கு முன்னாடி இருந்த EO appointment தவறு. நான் தான் நாட்டாமேன ஒரு அம்மா வந்து நின்றுட்டு வெளில போ உள்ளே போ பாடு பாடான்னு சொல்றதுக்கு அந்த அதிகாரமும் கிடையாது.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக shree TV நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. இந்த திராவிட மாடல் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த HRNC department என்ன மாதிரியான நிர்வாகத்தில் என்ன மாதிரியான குளறுபடிகளை எல்லாம் செய்கிறது, நிர்வாக சீர்கேட்டால் இந்து அறநிலையத்துறை எப்படி சீர்கெட்டு வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் சில அமைப்புகள், ஆலய வழிபடுவோர் சங்கம் வந்து முக்கியமாக முன்களத்தில் நின்று அந்த HRNCயை தட்டி கேட்கக்கூடிய பணியை திறம்பட செய்கிறார்கள். அந்த சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். shree TV நேயர்கள் சார்பாக அவரை இனிதே வரவேற்கிறார். வணக்கம் சார். தென்காசி விஸ்வநாதர் கோவில் சார், வடக்கே காசிங்கிற மாதிரி இங்கே நமக்கு தெற்கே வந்து அப்படி ஒரு கோவில். அந்த காசி விஸ்வநாதர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்த பொழுதே நம்ம பல்வேறு விஷயங்களை பார்த்தோம். அது அவசர கதியில் வந்து கும்பாபிஷேகம் தேதி குறிப்பிட்டிருந்தது. கும்பாபிஷேகம் ஆவதற்கு முத நாள் வரைக்கும் வழக்கு இருந்தது. கும்பாபிஷேகம் ஆன பிறகு கூட அது அந்த பணி சரிவர செய்யாமல் இருந்ததுனால மேலே இருந்து கும்பம் கீழே விழுந்தது. இப்படி பல்வேறு விஷயங்கள் அந்த தென்காசியை, அந்த கோவிலை சுற்றிய விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அங்கே வந்து என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா சார், தென்காசி கோவிலில் வயதானவர்கள், ஒரு வயதான ஒருவரின் தலைமையில் ஒரு 30க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் திருவாசக முற்றோதலை பண்ணிட்டு இருக்காங்க. சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. சில வாரங்களுக்கு முன்பு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்கே வழக்கம் போல முற்றோதல் ஓத போயிருக்காங்க. அதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிர்வாகம். அப்புறம் வேற என்னதான் பண்றது அப்படின்னு கேட்கும்போது, நீங்க 2 வாரத்துக்கு 3 வாரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு அனுமதிக்கு லெட்டர் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு 200 ரூபாய்க்கு, இந்த 200 ரூபாய்ங்கிறத அழுத்தி சொல்ற மாதிரி இருக்கு, 200 ருபீஸை வந்து வாங்கிக்கிட்டு ரசீது போட்டு முற்றோதல் பாட அனுமதி கொடுத்துருக்காங்க. அடுத்த முறை சென்றிருக்கும் போது அதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அதை தலைமை தாங்கக்கூடிய ஒரு முதியவர் அவரை வந்து தகாத வார்த்தைகளால் வசைப்பாடியிருக்காங்க. அங்கு இருக்கக்கூடிய ஈஓ பொன்னி அப்படிங்கக்கூடியவர் வந்து இதெல்லாம் இங்கே பாடக்கூடாது, இதுக்கெல்லாம் போதிய அனுமதி கிடையாது, நீங்கள் வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு மழை பெய்யும் போதே அவர்களை எல்லாம், சிவனடியார்களை எல்லாமே வெளியில விரட்டி விட்டுருக்கிறதாக ஒரு வீடியோவே வைரல் ஆனது.
இப்போ நம்ம கேள்வி என்னன்னா சார், ஈவோக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது கோவில்களில்? இது போன்று பாட வருபவர்களை அங்க வந்து ஏதோ கல்ச்சரல் டான்ஸோ இல்லை வேற ஏதோ அவங்க பண்ணலை, அது it's a part of ஒரு ரிலிஜியன்ல இருக்கிறது தான். திருவாசகத்தை இறைவன் முன்பு இறைவனுக்காக இயற்றப்பட்ட பாடல்களை சிவனடியார்கள் பாடுகிறார்கள். இதை தடுக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன? இதற்கு அதிகாரம் அந்த ஈவோவுக்கு இருக்கிறதா?
இதை பற்றி நம்ம பார்க்கும்போது அடிப்படையாக நம்ம என்ன இதில் புரிஞ்சுக்கணுன்னாக்க, பல முயற்சிகள் எல்லா கோவில்களையுமே HRNC எடுக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே பக்தர்கள் கோவிலிருந்து எப்படி வெளியேற்றலாம், கோவில்களை எப்படி நம்ம ஒரு வர்த்தக சாலையாக மாற்றி அது ஆதாயம் பார்க்கலாம், அந்த நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்க. கோவில்களுடைய சொத்துக்களை அழித்து அவங்க அவங்க கூறு போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ கோவிலில் வரும் வருமானத்தையும் அவங்க எப்படியாவது அதை சூறையாடணும், பக்தர்களுக்கு அனுமதிக்கக்கூடாது அப்படி தான் அவங்க பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் எல்லா விஷயமும் எடுத்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அவசர அவசரமாக கும்பாபிஷேகம் செய்கிறது, அதே மாதிரி சரியாக ஒரு டயத்தை ஆகம எக்ஸ்பர்ட்ஸ்களோட கூடி டயத்தை குறிக்காமல் அவங்க இஷ்டம் போல் டயத்தை குறித்து அவசர அவசரமாக செய்கிறது, திருச்செந்தூரில் க்யூ எல்லாம் ஒழுங்காக பண்ணாமல் பக்தர்கள் அங்கே வந்து மயக்கம் போட்டு விடுறது, தண்ணி இல்லாமல் நிற்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி இது வந்து ஒரு கான்ட்ரடிக்டியாக இருக்குது. அவங்க என்ன எதிர்பார்க்கறாக்கா, பக்தர்கள் வந்து நிறையா பணத்தை உண்டியில் போடணும், அந்த உண்டியிலேருந்து அங்கே 16-21% எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்குது. அதே டயத்தில் பக்தர்கள் எப்படி வெளியேற்றணும்னு பார்க்குறாங்க. அது என்னன்னு புரிய மாட்டேங்கிறது. இப்போ இந்த தென்காசி விஷயத்துக்கு வருவோம். கோவிலில் ஈவோக்கு என்ன அதிகாரம்னு கேட்டீங்க. முதல்ல கோவிலுக்கு ஈஓ இருந்தாக்க அவர் அதிகாரம் என்பது நம்ம HRNC ஆக்டில் தான் இருக்குது. ஒரு செக்ஷன் 45 ஒன்று இருக்குது. அந்த செக்ஷன் படி ஈஓ அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாக்க அந்த ஈஓக்கு கோவிலுடைய சொத்துக்கள் in respect of the properties of temples appertaining to temple தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த செக்ஷன் 45 செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் அது ரத்து செய்திருந்தது 2012. அதுக்கு திரும்பி உறுதி செய்தது. ஏன்னா ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணலை. இப்போ நீங்கள் ஈஓ அப்பாயிண்ட் பண்ணணுன்னாக்க என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இப்படி அப்பாயிண்ட் பண்ணணும்னு இருக்குது. அந்த செக்ஷன் 45 ரூல்ஸே இல்லாமல் இருந்தது. அதில் எவ்வளோ எல்லா ஈஓ அப்பாயிண்ட் பண்ணவங்களும் 2017க்கு முன்னாடி அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாக்க ரூல்ஸ் இப்போ இல்லை. 2014 ரூல்ஸு கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த ஈஓ அப்பாயின்மெண்ட் செல்லாது. இது ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்க, அப்படியே செக்ஷன் 45 அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு கோவிலுக்கு உள்ள கோவில் நடைமுறைகளோ ஆகமங்களோ அதை பற்றி பேச எந்த விதமான அதிகாரமும் HR&CE ஆக்டில் கிடையாது. ஏன்னா அவங்களோட அதிகாரம் கோவிலோட சொத்துக்களை பராமரிக்கிற மட்டுமே செக்ஷன் 45ங்கிற செக்ஷனில் HR&CE ஆக்டில் இருக்குது.
அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் கிளரிக்கல் ஒர்க் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பாதுகாக்கிறது.
சொத்துக்களை பாதுகாக்கணும், பாதுகாத்து அதில் வருமானம் வர்றதை ஈட்டுறதை அதான் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு. அதை செய்யாமல் கோவிலுக்குள்ளே வந்து ஒரு நாட்டாமை செய்கிறதுங்கிறது மிகப்பெரிய குற்றம், தவறு, சட்டப்படி குற்றம். இந்த EO எந்த செக்ஷன் அப்பாயின்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. அப்படி பார்த்தாக்க செக்ஷன் 45 அப்பாயிண்ட் பண்ண எல்லா EO இந்த ரூல்ஸு 2007 கொண்டு வந்ததுனால அதுக்கு முன்னாடி இருந்த EO அப்பாயின்மெண்ட் தவறு. அடுத்ததாக EO appoint பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறை செக்ஷன் 72 நினைக்கிறேன். அதில் வந்து பப்ளிக் ஹியரிங்லாம் பண்ணி கோயில் என்ன விதிமுறைலாம் மீறி இருக்காங்க, அறங்காவலர்கள் ஒழுங்காக பராமரிக்கிறதில்ல அப்படின்னா ஒரு பப்ளிக் ஹியரிங்லாம் வைத்து ஒரு விரிவான
டிஸ்கஷன் ஓப்பன் ஃபோரமில்
என்கொயரிலாம் பண்ணி அதை அப்பாயின்ட் பண்ண முடியும். இல்லை, இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் இதுனாக்க, தமிழ்நாட்டில் எந்த கோவிலோட EOவுமே இந்த செக்ஷன் 72க்கு கீழே அப்பாயின்ட் பண்ணது கிடையாது.
யாருமே ஒரு ஆள் கூட அப்படி இல்லைன்னு சொல்கிறீங்க.
எந்த 636 சொச்சம் EO இருக்காங்க, அந்த எந்த EOவும் இந்த செக்ஷன் 72வில் அப்பாயின்ட் பண்ணது கிடையாது. எல்லாருமே செக்ஷன் 72 நினைக்கிறேன், ஜஸ்ட் செக்ஷன் 72 ஒன்லி. ஏன்னாக்கா என்கொயரி பண்ணணும். என்கொயரி பண்ணி அறங்காவலர்கள் தவறு செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு இனிமேல் நிர்வாகத்துக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நிரூபித்த பிறகு EO appoint பண்ணோம். அந்த EO, அந்த செக்ஷன் அப்பாயிண்ட் பண்ண EO அவருக்கு கோவிலுக்குள்ள எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் அவங்க எடுத்து செய்யலாம். அந்த மாதிரி EO இருந்தாக்க டெஃபினட்டாக தென்காசியில் நீங்கள் சொல்கிற அந்த பெண்மணி அவங்க அந்த செக்ஷன் 72ல் அப்பாயிண்ட் பண்ண EO கிடையாது. இதை தவிர இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பல கோவிலில் ஸ்கீம் நோட்டிஃபை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு EO கோத்து விட்றாங்க. அதுக்கு சட்டத்தில் இடமே கிடையாது. இது எப்படி இருக்குனாக்க, நான் வந்து ஏதோ ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி உங்கள் பில்டிங் வந்து சட்டத்துக்கு மீறி கட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மற்ற ப்ராப்பர்ட்டியை அபகரிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு செக்ஷன் 64 அப்படிங்கிறது ஒரு டெம்பிளோட ஸ்கீம், இந்த கோவிலுடைய நிர்வாகம் எப்படி இருக்கணும் அதுதான் சொல்லுது. அது ஈவோங்கிற பேரே கிடையாது. ஆனால் அந்த செக்ஷன் 64 நோட்டிஃபை பண்ணுறேன்னு சொல்லி without any legal basis, without any legal basis EO appoint பண்ணுறாங்க.
ஒரு EO புதுசாக இன்சர்ட் பண்ணுறாங்க.
அப்போ நோட்டிஃபிகேஷன் பண்ண என்ன சொல்கிறாங்கனாக்க, செக்ஷன் 64 நாங்கள் கபாலிஷ் கோவில் உட்பட இந்த அறங்காவலர்களை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிடுறோம் திடீர்னு ஒரு நாளைக்கு பண்ணிவிட்டு அதே இதில் கமிஷனர் தகுந்த EO appoint செய்வார் அப்படின்னு போட்டிருக்கு.
ஈஓவை
அப்போ என்ன பண்ணணும்? அப்போ கமிஷனர் செக்ஷன் 74 உள்ள 72 உள்ளபடி தானே அப்பாயிண்ட் பண்ணணும். அந்த செக்ஷன் 72 நடவடிக்கை எடுக்காமல் சும்மா நீ போய் EO உட்காரு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டு சட்டப்படி நடக்கணும்னாக்க விதிமுறைகள் படி தான் நடக்கணும். அப்படி தான் இங்கே நடக்கிறது. ஏன்னா இப்போ இருக்கிற EO அப்படி பார்த்தாக்க தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஈஓவும் அந்த பதவிக்கு சட்டப்படி அவங்க நியமிக்கப்படவில்லை. இதுதான் உண்மை. இப்போ இந்த சமீபத்தில் இந்த இது வரும், கோவிலுக்குள்ள வழிபாடுகள் எப்படி நடக்க வேண்டும், அதோட வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது செக்ஷன் 29 செக்ஷன் 30 ரெஜிஸ்டர்னு ஒன்று இருக்குது. அந்த ரெஜிஸ்டரில் கோவிலில் நோட்டிஃபை பண்ணும்போது அல்லது கையகப்படுத்தும் போது அங்கே என்ன பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னு போடுவாங்க. அந்த ரெஜிஸ்டர் முக்கால்வாசி கோவிலில் கிடையாது. ஏன்னாக்கா அந்த ரெஜிஸ்டரில் தான் அந்த கோவில் அசைகிற சொத்துக்கள் பதிவு இருக்கும்,
அசையும் அசையா சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டது. அதனாலேயே பல இடங்களில் அது காணாமல் போயிருக்கு.
காணாமல் போயிருக்கு. என்ன இதுக்கு இந்த சமீபத்தில் காசி விஸ்வநாதர் கோவில் தென்காசியை பற்றி அவர் பேசும்போது, ஒன்று அந்த ஈஓக்கு அந்த கோவிலுக்குள்ளே நடக்கிற வழிபாட்டு முறைகளில் அவருக்கு அது என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற எந்த அதிகாரமும் சட்டப்படி HRNC act கிடையாது. அதனால் அவர் செய்கிறது சட்டப்படி குற்றம். ஒரு பக்தர்களை கோவிலேருந்து வெளியேற்றுறதுங்கிறது சட்டப்படி குற்றம். ஏன்னா டெம்பிள் என்ட்ரி ஆக்ட் கான்ஸ்டியூஷன் படி செல்லாதது. அதனால் பக்தர்கள் அந்த EO மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அவர் தகாத முறையில் நடந்திருக்கிறாரு, சட்டத்துக்கு மீறி அவர் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காரு, அசால்ட்டுன்னு கூட நம்ம அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். கோவிலுக்குள்ளே நீங்கள் பக்தர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற நிர்ணயம் செய்ய வேண்டியது அந்த கோவிலோட ஆகம விதிகள் என்ன, பழக்க வழக்கங்கள் என்ன, இதை வந்து எடுத்துரைக்கிற தகுதி உள்ளவர்கள் அந்த கோவிலில் உள்ள அறங்காவலர்களோ அல்லது அந்த கோவிலில் உள்ள அர்ச்சகர்களோ பூசாரிகளோ அவங்க தான், அவங்க கலந்துரையாடி தான் முடிவெடுக்கணும். திடீர்னு நான் தான் நாட்டாமேன ஒரு அம்மா வந்து நின்றுட்டு வெளில போ உள்ளே போ பாடு பாடான்னு சொல்றதுக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. இதை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. சட்டப்படி ஈஓக்கள் இல்லாத கோவிலுக்கு EO எந்த கோவில் இருந்தாலும் எந்த சட்டத்தை அவங்க இருக்காங்க, ஏன் அங்கே அறங்காவலர் இன்னும் நியமிக்கப்படவில்லை, அந்த கேள்வி எழுப்பணும். முக்கியமான விஷயம், அறங்காவலர்கள் இருந்தும்
அறங்காவலர்கள் இருக்கக்கூடிய கோவில்களிலுமே
அறங்காவலர் இருந்து அப்பாயிண்ட் பண்ண பிறகும் நம்ம அரசு சார்பில் EO இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அறங்காவலர் வந்துட்டாங்கனாக்க அவங்களே ஒரு EO அப்பாயிண்ட் பண்ணி அவங்க நிர்வாகம் செய்யலாம்.
அப்படின்னா அங்கே ஈவோக்கான தேவை இல்லை.
அதுக்கு கவர்மெண்ட்டில் ஒரு HRSC டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆளை அனுப்பி அவர் வந்து EO, அவர் அசிஸ்டன்ட் கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர், அங்கே EO பதவியில் இருக்கிறது தவறு.
இப்போ அறங்காவலர்கள் வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஆளாவை வந்து டெம்பரவரியாக கூட ஈவோவை கொண்டு வந்து வைக்கலாம்னு சொல்றீங்க, பர்மனண்டாகவே போடலாம்.
பர்மனண்ட்டாகவே, இது டெம்பரரி. அறங்காவலர்கள் அந்த கோயில் நிர்வாகம் செய்யறதுக்கு அவங்க என்ன ப்ரொசீஜர் அவங்க நினைக்கிறாங்களோ அதை அமல்படுத்தலாம். அதை அமல்படுத்துறதுக்கு கமிஷனர் அப்ரூவல் வாங்கணும். அதை வாங்கிட்டு செய்யலாம். அதை படி ஸ்கீமை போட்டு பண்ணலாம். அதை பற்றி நிறைய ஸ்கீம் ஃபார்முலேட் பண்ணிருக்காங்க, ஹைகோர்ட்லேயே பண்ணிருக்காங்க. எப்படி இந்த கோயில் நிர்வாகம் நடக்கணும், யாரெல்லாம் அறங்காவலர் இருக்கணும், எப்படி நடக்கணும் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பண்ணலாம். என்ன சொல்ல வரேன்னாக்க, HRNCயில் commissioner, joint commissioner, assistant commissioner இவங்க எல்லாருமே ஒரு குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டி. குவாசி ஜுடிஷியல்னா ஒரு ஜட்ஜுக்கு உள்ள ஆல்மோஸ்ட் அந்த லெவல், ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜோ அந்த ஜட்ஜுடைய லெவலில் அவங்களுக்கு ஒரு சட்டத்தில் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. என்ன ஜட்ஜுக்கு என்ன அதிகாரம்? ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்டு எது தவறு எது தவறு எது தவறு இல்லைங்க சொல்ல வேண்டிய கடமை அவங்களுக்கு உண்டு. இந்த பாரபட்சம் பார்க்காம செய்ய வேண்டிய ஒரு கடமை அவங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களே நிர்வாகம் செய்யும்போது அந்த நிர்வாகத்தில் குறைபாடு இருந்தால் நம்ம எப்படி எங்கே போகிறது? அதனால தான் நிறைய கேஸ் ஹைகோர்ட்டை நிற்கிறது, நிறைய கேஸ் சுப்ரீம் கோர்ட் போகிறது. பல ஆர்வலர்கள் பல விஷயங்கள் ஹைகோர்ட்லாம் போயிட்டுருக்காங்க. எதுக்கு தேவையில்லை, கமிஷனர் முன்னாடி போயிட்டலாமே, ஏன் போகல? ஏன்னாக்க தவறு செய்கிறதே கமிஷனர் தானே. அவங்க டிபார்ட்மெண்ட் கமிஷனர்னாக்கா கமிஷனர் டிபார்ட்மெண்ட், அந்த துறை சார்ந்த தவறு செய்கிறாங்க.
அந்த டிபார்ட்மெண்ட், அந்த துறை சார்ந்த அதிகாரிகள்.
அந்த முறை அந்த தவறு செய்கிற முறைகேடுகளை நம்ம எங்கே போய் முறை பண்ணுறது?
சார், இப்போ பொதுமக்கள் எல்லாரும் கோவிலுக்கு போறாங்க, அதிகாரிகளை பார்த்து பயந்துகிட்டு சரின்னு வந்துடுறாங்க. இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த தகவல்களை எடுத்து கேட்கும்போது ஒவ்வொரு பொதுமக்களுமே அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்கிறான், உங்களுடைய நியமனமே தவறானது, சட்ட விரோதமாக நீங்களே இந்த கோவிலுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்க, நீங்கள் எங்களை அதிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு கேள்வி எழுப்பலாமா சார்?
கரெக்டு கரெக்டு கரெக்டு. கேள்வி எழுப்பலாம். கேள்வி எழுப்பிட்டு இந்த கோவில் எப்படி நிர்வாகம் செய்யணும் அப்படிங்கிறது அறங்காவலருக்கு மட்டுமே அந்த அதிகாரம் உண்டு, EOக்கு கிடையாது. ஏன்னா EO அப்பாயின்மெண்ட் நீங்கள் சட்டப்படி செக்ஷன் 72 செக்ஷன் 75 அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் ஆஃப் எ டெம்பிள். ஒரு டெம்பிள் நோட்டிஃபை பண்ணி அதற்கு பிறகு அந்த கோவிலில் அறங்காவலர்கள் தவறுகள் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு என்கொயரி வைத்து அதுக்கு பிறகு ஒரு EO appoint பண்ணுற செக்ஷன்ஸ் இது. இது 75 அப்படிங்கிறது 1 2 3 எல்லாம் இருக்குது. இது என்ன வேடிக்கைனாக்க, இந்த செக்ஷன்ஸ்லாம் வந்து முன்னாடி 52 ஆக்டில் இருந்தது. அது உச்சநீதிமன்றம் ஷிரூர் ஜட்ஜ்மெண்ட்டில் சட்டப்படி செல்லாதுன்னு அதை அடிச்சிட்டாங்க 52ல்.
52ல்
அதுக்கு பிறகு 59ல் திரும்ப நம்பரை மாற்றி அதே கட் அண்ட் பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்ததுனால என்னவோ தெரியல, அது அடிப்படையில் அவங்க ஈஓ அப்பாயிண்ட் பண்ணல. ஏன்னா அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கனாக்கா உச்சநீதிமன்றம் போய் அதுக்கு எதுக்காக நீங்கள் செயல்படுறீங்கன்னு முறையிடலாம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 46 பெரிய கோவில்கள் இல்லை ஈஓ அப்பாயின்மெண்ட்டு 1927 ஆக்ட் படி செஞ்சுருந்தாங்க. 20, 35, 40 அந்த 1930 40க்குள்ளே பெரிய பெரிய கோவிலில் தமிழ்நாட்டில் ஃபேமஸ் டெம்பிள்ஸ் ஈஓ அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க.
காலம்
இது நடுவில் வைத்தீஸ்வரன் கோவில் நம்ம தர்மபுர ஆதீனம் அவங்க 1965ல் ஒரு வழக்கு தொடர்ந்து இந்த ஈஓ அப்பாயின்மெண்ட்லாம் நீங்கள் இந்த 1927 ஆக்ட் படி செய்கிறீங்க, 47 சுதந்திரம் கிடைத்தது, சுதந்திரம் கிடைத்த பிறகு கான்ஸ்டியூஷன் வந்தது. கான்ஸ்டியூஷனில் எனக்கு செக்ஷன் 25லேருந்து செக்ஷன் 30, ஆர்டிகல் 25லேருந்து ஆர்டிகல் 30 வரை ரிலீஜியஸ் ரைட்ஸ்லாம் இருக்குது. வாதாடி அந்த அப்பாயின்மெண்ட் செல்லாது,
அந்த EO appointed 1927 5ல் அந்த காலகட்டத்தில் நடந்தது ஆக்ட் படி
அந்த 27 ஆக்ட் படி 1930s appoint பண்ணது செல்லுபடி ஆகாதுன்னு உச்சநீதிமன்றம் 1965ல் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஜட்மெண்ட் கொடுத்துட்ட பிறகு என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் 75ல் ஏபிசின்னு இன்சர்ட் பண்ணுறாங்க. என்ன இன்சர்ட் பண்ணுறாங்க? நாங்கள் 27 ஆக்டில் அப்பாயிண்ட் பண்ண ஈஓ இன்னும் ஒரு காலம் மட்டும் செயல்பட அனுமதி உண்டு,
ஒரு 1 இயருக்கு சொல்கிறீங்க, 1 year.
1 year அப்படின்னு ஆக்டில் இன்சர்ட் பண்ணுறாங்க.
Okay, இந்த செக்ஷன் 75ல்
75 ஏபிசின்னு இருக்குது. அந்த ஏபிசியில் அவங்க இன்சர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த உச்சநீதிமன்றம் ஒரு ஜிஓ போட்டு நாங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ண இஓலாம் செல்லுபடி ஆகுதுன்னு 1965 சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது? சரி அப்படின்னு உடனே ஒரு சட்டத்தை திருத்தி ஏபிசின்னு கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்க இதில்? இந்த ஜிஓ படி நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணது, அதாவது 27 ஆக்டில் இருந்த இஓஸை ரெகுலரைஸ் பண்ணுற மாதிரி நான் கொண்டு வந்த ஜிஓ அது செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் அடித்த பிறகு இந்த இஓஸ்லாம் இன்னும் ஒரு வருஷம் செயல்படலாம், ஒரே வருஷம் தான் செயல்படலாம்.
ஒரு
அந்த வேர்டிங்ஸ் நான் படித்து காமிச்சுக்கிறேன் பாருங்கள். Commissioner is satisfied that in the interest of administration of a religious institution governed by any of the notifications referred to section 75A, it is necessary to continue the notification beyond the date of expiry of the period of 1 year from 16th July 1965. 1 year continue பண்ணலான்னு அவங்க ஆக்டில் இன்சர்ட் பண்ணுறாங்க. 1 year 1965 கொண்டு
65லேருந்து போனால் கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆக போகிறது. இப்போது
ஏன் என்ன கண்டினியூ பண்ணுறாங்க அவங்க?
ஒவ்வொரு வருஷமாக இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
பண்ணவில்லை, ஆக்டில் தான் முடிஞ்சாச்சு, கேள்வி கேட்குறது முடிஞ்சாச்சு, அதை க்ளோஸ் பண்ணியாச்சு.
முடிஞ்சு போச்சு.
அப்படியே நடந்துட்டுருக்கு இப்போது 75ல். நம்ம இதை பற்றி நம்ம எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னாக்க, கோவிலில் பக்தர்களுடைய என்ன அதிகாரம், என்ன உரிமைகள், அது வந்து நம்ம இருக்கிற ஆக்ட் படி பார்த்தா கூட HRNC செய்கிறது பல விஷயங்களில் சட்டவிரோதமான செயல்கள்.
என்பதை
அதுதான் உண்மை. நீங்கள் நம்ம காசி விஸ்வநாதர் கோவில் தென்காசியில் மூல பிரச்சனையே அதான். என்னன்னாக்க, ஒன்றுமே ஒரு கோவில் வழிபாடு வழிமுறைகளோ அந்த கோவில் சார்ந்த அவங்களுக்கு பற்றோ இல்லாதவங்க ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அங்கே செயல்படுறது சட்டத்துக்கும் விரோதம், அந்த கோவிலுடைய ஆன்மீகத்துக்கும் விரோதம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.